அடிச்சிருக்கு பத்து லட்சம் லாட்டரி, எடுத்து அவசரமா உள்ள வச்சு பூட்டடி. அடியே அடிச்சிருக்கு பத்து லட்சம் லாட்டரி, எடுத்து அவசரமா உள்ள வச்சு பூட்டடி. நம்மள புடிச்சிருந்த சனியங்களை ஓட்டடி, இனிமே புதுரகமா பழக்கங்களை மாத்தடி. அடியே அடிச்சிருக்கு பத்து லட்சம் லாட்டரி, எடுத்து அவசரமா உள்ள வச்சு பூட்டடி. சொந்தங்களும் பந்தங்களும் வந்துடுவாங்க, வந்து வேதனையும் சோதனையும் சொல்லிடுவாங்க. ஆளுக்கு ஆளு நண்பன்னு கழுத்தறுப்பாங்க, ஆளுக்கு ஆளு நண்பன்னு கழுத்தறுப்பாங்க. ஊருல வேலை செஞ்ச நண்பரெல்லாம் தலை சொறிவாங்க. அடிச்சிருக்கு பத்து லட்சம் லாட்டரி, எடுத்து அவசரமா உள்ள வச்சு பூட்டடி. நம்மள புடிச்சிருந்த சனியங்களை ஓட்டடி, இனிமே புது ரகமா பழக்கங்களை மாத்தடி. அடியே அடிச்சிருக்கு பத்து லட்சம் லாட்டரி, எடுத்து அவசரமா உள்ள வச்சு பூட்டடி. எந்த பையன் எது சொன்னாலும் கேட்க கூடாது, எந்த பையன் எது சொன்னாலும் கேட்க கூடாது. என்ன ஆனாலுமே முகம் கொடுத்து பேசக்கூடாது, என்ன ஆனாலுமே முகம் கொடுத்து பேசக்கூடாது. ஆன ஓன படிப்பு இனி ஒத்து வராது, ஆன ஓன படிப்பு இனி ஒத்து வராது. நம்ம பையன் ஆங்கிலத்தை தவிர எதுவும் படிக்கக்கூடாது, நம்ம பையன் ஆங்கிலத்தை தவிர எதுவும் படிக்கக்கூடாது. அடியை அடிச்சிருக்கு பத்து லட்சம் லாட்டரி, எடுத்து அவசரமா உள்ள வச்சு பூட்டடி. வீணா போன வேட்டி சட்டை சரியாவாது, வீணா போன வேட்டி சட்டை சரி வராது. எனக்கு கோட்டு சூட்டு இல்லாம மதிப்பு இருக்காது, எனக்கு கோட்டு சூட்டு இல்லாம மதிப்பு இருக்காது. ஆத்து தண்ணியும் குளத்து தண்ணியும் உடம்பு கேடுகு, ஆத்து தண்ணியும் குளத்து தண்ணியும் உடம்புக்கு கேடு. அங்கு சவர பார்த்து குளிக்கும் ஏதடா வீடு, அங்கு சவர பார்த்து குளியலுக்கு ஏதடா வீடு. அடிச்சிருக்கு பத்து லட்சம் லாட்டரி, எடுத்து அவசரமா உள்ள வச்சு பூட்டடி. நம்மள புடிச்சிருந்த சனியங்களை ஓட்டடி, இனிமே புது ரகமா பழக்கங்களை மாத்தடி. அடியை அடிச்சிருக்கு பத்து லட்சம் லாட்டரி, எடுத்து அவசரமா உள்ள வச்சு பூட்டடி. சோளக்கூழு கேப்பக்கூழு ஒத்து வராது, சோளக்கூழு கேப்பக்கூழு ஒத்து வராது. கோழி சூப்பில்லாத சாப்பாட்டில ருசி இருக்காது. கோழி சூப்பில்லாத சாப்பாட்டில ருசி இருக்காது. புழு மிதக்கிற புளிச்ச கல்லு உடம்புக்கு கேடு. புழு மிதக்கிற புளிச்ச கல்லு உடம்புக்கு கேடு. பேட்டரி செல்லு போட்ட சாராயம் வயிற்றுக்கு சூடு. அடியை அடிச்சிருக்கு பத்து லட்சம் லாட்டரி. எடுத்து அவசரமா உள்ள வச்சு பூட்டடி. நம்மள புடிச்சிருந்த சனியங்களை ஓட்டடி. இனிமே புது ரகமா பழக்கங்களை மாத்தடி. அடியை அடிச்சிருக்கு பத்து லட்சம் லாட்டரி. எடுத்து அவசரமா உள்ள வச்சு பூட்டடி. பவட நேச சேல மூடக்கூடாது. பாவாட நெச சேல மூடக்கூடாது. கொண்ட முழுக்க மறைய முக்காட போடக்கூடாது. கொண்ட முழுக்க முக்காட மறைய போடக்கூடாது. எஸ் ஆர்டர் போட்டா பேசக்கூடாது. எஸ் ஆர்டர் போட்டு பேச மறக்கக்கூடாது. அவங்க எஸ்கியூஸ் மீ thanks சொன்ன முழிக்கக்கூடாது. அவங்க எஸ்கியூஸ் மீ thanks சொன்ன முழிக்கக்கூடாது. அடியே அடிச்சிருக்கு பத்து லட்சம் லாட்டரி. எடுத்து அவசரமா உள்ள வச்சு போட்டடி. நம்மள புடிச்சிருந்த சனியங்களை ஓட்டடி. இனிமே புது ரகமா பழக்கங்களை மாத்தடி. அடியை அடிச்சிருக்கு பத்து லட்சம் லாட்டரி. எடுத்து அவசரமா உள்ள வச்சு பூட்டடி. சிலு சிலுன்னு பீரு கலந்த விஸ்கிய ஊத்து. சிலு சிலுன்னு பீரு கலந்த விஸ்கிய ஊத்து. கிக்கு விறுவிறுன்னு ஏறுது பாரணச்சிக்க சேர்த்து. கிக்கு விறுவிறுன்னு ஏறுது பாரணச்சிக்க சேர்த்து. ரொம்ப பம்சனுக்கும் போகக்கூடாது. ரொம்ப பம்சனுக்கும் போகக்கூடாது. போனாலும் பீரு பிராந்தின்னு கேட்கக்கூடாது. போனாலும் பீரு பிராந்தின்னு கேட்கக்கூடாது. அடிச்சிருக்கு பத்து லட்சம் லாட்டரி. எடுத்து அவசரமா உள்ள வச்சு பூட்டடி. அடியை அடிச்சிருக்கு பத்து லட்சம் லாட்டரி. எடுத்து அவசரமா உள்ள வச்சு பூட்டடி. நம்மள புடிச்சிருந்த சனியங்களை ஓட்டடி. நம்மள புடிச்சிருந்த சனியங்களை ஓட்டடி. இனி புது ரகமா பழக்கங்களை மாத்தடி. அடிச்சிருக்கு பத்து லட்சம் லாட்டரி. எடுத்து அவசரமா உள்ள வச்சு பூட்டடி.